Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸில் ரசிகர்கள் சொன்ன மாதிரியே ஆகிடுச்சு. அறுபது கேமரா வைத்து படம் எடுக்கிறாங்களா? சான்ட்ரா உடைத்த ரகசியம். Bigg Boss Tamil season nine நிகழ்ச்சி தொடங்கிய அறுபது நாட்கள் கடந்துவிட்ட நிலையில் நேற்று இரவு சாண்ட்ரா ரகசியங்களை உடைத்திருக்கிறார். இதை ஏற்கனவே ரசிகர்கள் கணித்ததுதான். இப்போது நடந்து வருவதை பார்க்கும்போது என்னங்க இப்படியெல்லாம் பண்றீங்களே என்றுதான் கேட்க தோன்றுகிறது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். Bigg Boss Tamil season nine நிகழ்ச்சி இதுவரைக்கும் இல்லாத வகையில் வித்தியாசமாக தொடங்கப்பட்டது. இதற்கு முந்தைய சீசன்களில் அதிகமான திரை பிரபலங்கள் கலந்து கொள்வார்கள். ஆனால் இந்த சீசனில் சின்ன திரை பிரபலங்கள் மற்றும் சோசியல் மீடியா பிரபலங்கள் மட்டும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் அதிகமான நடிகர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் நிகழ்ச்சியில் சுவாரஸ்யம்தான் இல்லை. எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவுகள் தான் இருந்தது. இதனாலேயே வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் வர வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து வந்தனர். அப்போது கப்புள்ஸ் போட்டியாளர்களாக பிரஜன் மற்றும் சாண்ட்ரா உள்ளே வருகிறார்கள் என்று கூறப்பட்டது. அவர்கள் வரும்போது இது வடசென்னை கதை போலத்தான் வரும். அதில் எப்படி ராஜனை தூக்கியதும் சந்திரா எல்லோரையும் பழிவாங்குவாரோ அதே போல பிரஜனை தூக்குவார்கள். அதற்கு பிறகு பிக்பாஸ் வீட்டிற்குள் மிஞ்சி இருப்பவர்களை சாண்ட்ரா பழிவாங்குவார் என்று சொல்லி வந்தார்கள். அதிலும் இரண்டு வாரங்களுக்கு முன்பு பிரஜன் மற்றும் விஜய் சேதுபதி இருவருக்கும் இடையே வாக்குவாதம் அதிகமாக இருந்தது. அப்போது கூட கடைசி நேரத்தில் பிரஜனை காரில் ஏற்றிக்கொண்டு வெளியே கூட்டிக் கொண்டு சென்றுவிட்டு மீண்டும் உள்ளே கொண்டு விட்டார்கள். அப்போது கண்டிப்பாக வடசென்னை கதை மீண்டும் தொடங்கும் என்று பலர் சொல்லி வந்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது போலவே கடந்த வாரத்தில் பிரஜன் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அதற்கு பிறகு சாண்ட்ரா அழுது கொண்டே இருந்தார். இந்த நிலையில் நேற்று பாத்ரூமுக்குள் சென்ற சாண்ட்ரா அங்கிருந்த கேமராவிடம் பிரஜனிடம் பேசுவது போல பேசிக் கொண்டிருந்தார். குழந்தைகளை பார்த்துக்கொள், வெளியே எல்லாம் செட் ஆகிட்டா, நீ நார்மலா ஆகிட்டியா என்று எல்லாம் பேசிவிட்டு கடைசியில் உன்னை வெளியே அனுப்புனவங்களை நான் பழிவாங்காம விடமாட்டேன், இனி நான் இந்த வீட்டை விட்டு ஜெயிக்காம வரமாட்டேன் என்று சபதம் போட்டிருக்கிறார். இதை பார்த்ததும் ரசிகர்கள் நாங்க சொன்ன மாதிரியே நடந்துடுச்சு என்று சொல்லி வருகிறார்கள். இதை பலருடைய கணிப்பாக இருந்தாலும் இதை பார்க்கும் ரசிகர்கள் பிக் பாஸ் வீட்டிற்குள் அறுபது கேமரா வைத்து வடசென்னை டூ படம் எடுத்துட்டு இருக்காங்களா என்று கலாய்த்து வருகிறார்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.